بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கைஃபியத் ஸலாத்துல் ஈதைன், இரு பெருநாள் தொழுகை தொழும் விதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியதைப் போன்று, சல்லு கமா ரஐ துமூனி யுஸல்லி, நான் தொழுவதை எவ்வாறு நீங்கள் பார்த்தீர்களோ அதே போல தொழுங்கள் என்று ஐங்கால தொழுகையில் நபிகளார் சொன்னார்கள். அதே போலதான் பெருநாள் தொழுகையிலும் நபிகளாருடைய சுன்னாக்களை பின்பற்றி தொழும் விதம் சம்பந்தமாக கைஃபியத் ஸலாத்துல் ஈதைன் யஹ்துர் அல் இமாம் யௌம் அன்-நாஸ் பிரகாத்தைன், பெருநாள் தொழுகையின் விதம் இமாம் பள்ளிக்கு வந்ததும் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவிப்பார். முதலாவது யுகப்பிரு ஃபில் ஊலா தக்பீரத்துல் இஹ்ராம், முதலாவது ரக்காத்திலே தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் தக்பீர் கூறுவார். அதற்கு பிறகு யுகப்பிரு பஅதஹா சித்த தக்பீராத்தின், அதற்கு பிறகு ஆறு தக்பீர்கள் கூறுவார். அதற்கு பிறகு சும்ம இக்ரா அல் ஃபாத்திஹத்தை, மொத்தம் ஏழு தக்பீர். அதாவது தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் தக்பீரையும் சேர்த்து ஏழு தக்பீர். முதல் தக்பீரை நாங்கள் சேர்க்காமல் சொல்வதாக இருந்தால் ஆறு தக்பீர்கள். ஆறு தக்பீர்களையும் கூறி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதற்கு பின்னால் சூரத்து காஃப் ஃபிரகாத்துல் ஊலா முதலாம் ரக்காத்திலே அல் கா காஃப் என்ற அத்தியாயத்தையும், ஃபிரகாத்து சானியா இரண்டாம் ரக்காத்திலே இரண்டாம் ரக்காத்திலே தக்பீர் இரண்டாம் ரக்க இரண்டாம் ரக்காத்திலே தக்பீர் கூறியவனாக எழுந்து கியாம் நிலையை அடைந்ததும் கப்பிரு ஹம்ச தக்பீராத்தின் ஐந்து தக்பீர்களை கூறுவான். ஐந்து தக்பீர்களை கூறி இக்ரா சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவான். அதற்கு பின்னால் சூரத் இக்தரபத்தி ஸாஅத் வன்ஷக்கல் கமர் என்ற அத்தியாயத்தையும், ஃபஹாத்தானி சூரத்தானி ஆமாம் இக்ரா சூரத்துல் ஃபாத்திஹா சும்ம சூரத்து இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமரு என்ற அத்தியாயத்தை ஓதுவார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெருநாள் தொழுகை இரண்டிலேயும் பெருநாள் தொழுகை இரண்டிலேயும் அவ்விரு சூறாக்களையும் ஓதுவார்கள்.
முதலாவது முதலாவது ரக்காத்திலே அல் காஃப் என்ற அத்தியாயத்தையும், இரண்டாவது ரக்காத்திலே இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவார்கள். இது நபிகளாருடைய வழிமுறை. இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரும்பினால் முதல் ரக்காத்திலே சூரத்துல் அலா சப்பிஹ்ஸ்ம ரப்பிக்கல் அலா, இரண்டாவது ரக்காத்திலே ஹல்லத்தாக்க ஹதீதுல் காஷியா என்பதை ஓத ஓதவும் செய்யலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கே ஜும்மா தொழுகை பெருநாள் தொழுகை இரண்டும் இரண்டு சூறாக்களை ஓதுவதிலே ஒன்று சேர்கிறது, இரண்டு சூறாக்களிலே அது பிரிந்து வேறுபடுகிறது. அது கூட்டாக கூடிய சூறாக்கள் இரண்டும் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற சூரத்தும் வல் காஷியா என்ற சூரா அவளும் ஒன்று சேர்கிறது. அதாவது ஜும்மாவிலேயும் இதை ஓதலாம், பெருநாள் தொழுகையிலும் ஓதலாம். இரண்டு சூறாக்களிலே அது பிரிகிறது. இஃப்தரிகான ஃபியா ஃபஹுமா அல் ஃபில் ஈதைன், பெருநாள் தொழுகையிலே அது பிரிகிறது. பெருநாள் தொழுகையிலே சூரத்துல் காஃப் வக்தரபத்தி ஸா என்ற அத்தியாயம் இரண்டும் ஓதப்படும். வஃபில் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகையிலே சூரத்துல் ஜும்ஆ ஜும்ஆ என்ற அத்தியாயமும் வல் முனாஃபிகூன் என்ற அத்தியாயம் ஓதப்படும். ஆகவே இவைகளை ஒரு இமாம் இந்த சூறாக்களை ஓதி மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற அளவுக்கு, பிரபலியப்படுத்துகின்ற அளவுக்கு சுன்னாக்களை ஹயாத்தாக்குவது ஒரு இமாமுக்கு அவசியமாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதற்கு பின்னால் ஹுத்துபா பிரசங்கம் உரையாற்றுவார். வெம்பகை அன் யஹுஸ்ஸ ஷைஅ மின் ஹுத்துபா யுவஜ்ஜிஹு இலன் நிசா யஅமுருஹுன்ன. இந்த ஹுத்துபாவிலே பெண்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான சில செய்திகளை சொல்வதும் அவசியமாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவசியமான காரியங்களையும் தடை செய்யப்பட வேண்டிய விளக்க வேண்டிய காரியங்களையும் ஹுத்துபாவிலே பிரத்யேகமாக பெண்களுக்கு சொல்வது அவசியமாகும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு செய்திருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.